ஆக்சுவலாக இது வாங்கவே வேண்டான்னு என் ஹஸ்பண்ட்டை சொல்லிட்டு இருந்தேங்க. என் ஹஸ்பண்ட் தான் இல்லை நமக்கு இது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லி ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடி இந்த கிரிடில் வாங்கினோம். நிஜமாவே அவ்வளோ யூஸ்ஃபுல்லுங்க. அவ்வளோ வந்து நாங்கள் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம் இதை. இது வந்து பார்த்திங்கன்னா இங்கே இருக்க வால்மார்ட்டில் வந்து நாங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கியிருந்தோம். இதோட லிங்க் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், போய் செக் பண்ணி பாருங்கள். இதில் வந்து இந்த சப்பாத்தி, பரோட்டா, ஃபிஷ்ஷு இல்லை ப்ரான் ஃப்ரை, தவா ஃப்ரை மாதிரி பண்ணுறதுலாம் நம்ம பண்ணிக்கலாம். கொத்து பரோட்டா இதுக்கெலாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். இதில் வந்து ஃபோர் பர்னர் இருக்குது. இது வந்து கேஸில் தான் நம்ம யூஸ் பண்ணுறோம். கீழேயும் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஸ்டோரேஜ் கொடுத்துருக்காங்க, திங்ஸ்லாம் நம்ம வந்து வச்சுக்கிறதுக்கு. அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா இந்த குட்டி பட்டன் வந்து லைட்டருங்க. ஸோ லைட்டர் பண்ணிகிட்டே நம்ம வந்து கேஸ் ஆன் பண்ணுறதுக்கு. இந்த இந்த சிலிண்டர் வந்து பார்த்திங்கன்னா தனியாக நம்ம வாங்கி இந்த மாதிரி அட்டாச் பண்ணியிருக்கோம். இந்த சிலிண்டரை ஹேங் பண்ணுறதுக்குமே ஒரு ஹூக் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ரெண்டு சைடுமே இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா திங்ஸ் ஏதாவது வச்சுக்கிறதுக்கு, அதெல்லாம் வந்து வைக்கிறதுக்கு வந்து திங்ஸ் வைக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு இடமும் கொடுத்துருக்காங்க. இது வந்து நம்ம நார்மலாக சோப் போட்டு வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கழுவிக்கலாம். கழுவி அந்த தண்ணி போகிறதுக்கும் ஒரு இடம் இருக்குது. இதில் தண்ணி ஃபில் ஆனோடனே அதில் நம்ம ஊற்றிட்டு திருப்பியும் நம்ம அதை வந்து ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நமக்கு இந்த மாதிரி வீல் கொடுத்துருக்கிறதுனால நம்ம எங்கே வேணால் ஈஸியாக வந்து மூவ் பண்ணி எடுத்துகிட்டு போய்க்கலாம். யூஸ் பண்ணி முடிச்சோன்னே நல்லா வாஷ் பண்ணிவிட்டு எண்ணெய் தடவி வச்சிட்டோம்னா துரு பிடிக்காமல் இருக்கும். அப்படி துரு பிடிச்சாலும் நல்லா சோப் போட்டு கழுவிட்டிங்கன்னா போயிடும்.